Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொன்மலை சந்தைக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு மனுஷங்களுக்கு தேவையானது, மிருகங்களுக்கு தேவையானது, விவசாயத்துக்கு தேவையானது சொல்லி எல்லாமே இருக்கும். ஸோ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பிளேஸு, சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு ஜூக்கு போன ஃபீலிங் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோ தொடர்ந்து நம்ம சேனலில் சம்மர் லீவ் தானே, ஸோ குழந்தைங்களை கூட்டிகிட்டு ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். ஓகே, பாய்.
முந்நூற்றி இருபது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு.
ம்
மெயின் டோரில் போடலாம், ஜன்னலில் போடலாம். இது வந்து அதிலே டோர் டைப்பு, நார்மலாக டோர் மாதிரி திறந்துக்கிற மாதிரி. இது வந்து ஸ்கொயர் ஃபீட் நூற்றி நாற்பது ரூபா. அலுமினியம் சேனல், வலை வந்து எஸ்எஸ்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கொசு நெட்டு தான். ஸோ நம்ம டோர்லேயும் அடிச்சுக்கலாம், ஜன்னல்லையும் அடிச்சுக்கலாம். அது எவ்வளோ விலை உங்களுக்கு டீட்டெயில் தேவை அப்படின்னா உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக ஃபோன் பண்ணி விசாரித்து பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம்னா லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா எல்லா விதமான பெட் அனிமல்ஸுமே இங்கே கிடைக்கும். ஸோ டாகாக இருக்கட்டும், கேட்டு, அதுக்கப்புறம் வந்து பேர்ட்ஸு எல்லாமே எக்கச்சக்கமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, நாய்கள் வகையிலேயே நாட்டு நாய்ங்க, சிப்பியாக இருக்கட்டும், ராஜபாளையம் வந்து மேலே இருக்குல்ல கோம்பை, இந்த மாதிரியான எல்லா நாய்களுமே இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிப்பி பாறைக்கு ஒரு ஒய்ஃப் பார்க்கலாம் அப்படின்னு நான் தேடிட்டு இருந்தப்போ கண்டிப்பாக கிடைக்கவே இல்லை. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எங்கே இருந்திருந்தாலும் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க நம்பர் மட்டும் நான் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்குமே எந்த விதமான நாய் இங்கே இல்லைன்னாலும் நீங்கள் நம்பர் கொடுத்துட்டு போனால் உங்களுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் அவங்க அதாவது நாய் குட்டி போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நாயை கூட நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாஸ்டர் படத்துலலாம் வச்சுருந்த பூனையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வெளிநாட்டு வகையை சேர்ந்த பூனைகள்லாம் கூட இங்கே நிறைய இருக்குது. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் வாங்கலாம். இப்போ நம்ம ஒரு கடையில் போய் வாங்குகிறோம் அப்படின்னா அது ஒரு ரேட்டாக இருக்கும். இங்கே வந்து வாங்குறப்போ நம்ம கொஞ்சம் பார்கெயிங் பண்ணி வாங்கலாம். ஸோ வெளியே வாங்குறத விட இங்கே கொஞ்சம் கம்மியாகவே பார்கெயிங் பண்ணிவிட்டு வாங்கலாம். ஸோ இப்போ வெயில் அப்படிங்கறனால இவங்களுமே ஒரு செவன் ஓ கிளாக்லாம் கடை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நீங்களுமே கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லா சுற்றி பார்த்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்படி டச் பண்ணி பார்க்குறப்போ குழந்தைங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து குழந்தை தூக்குறது அந்த மாதிரி தான் பண்ண போகிறதில்ல, லைட்டாக டச் பண்ணுறதுனால அவங்களுமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஸோ குழந்தைங்களை நீங்கள் காட்டிக்கிட்டு அப்படியே நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து ரொம்பவே டீஹைட்ரேட் ஆகும். ஏன்னா இப்போ ரொம்ப வெயில் அப்படிங்கறனால ஜூஸு, இளநீ அந்த மாதிரிலாம் விற்குவாங்க. ஸோ வாங்கி குழந்தைங்களுக்கு குடிங்க, நீங்களுமே குடிங்க. அப்புறம் நாட்டு கோழிங்க வந்து உண்மையாலுமே நாட்டு கோழிங்க இந்த சைடு இருக்கிறத நீங்கள் வாங்கிட்டு எய்த்தாப்புல உரிச்சு கொடுக்க சொன்னாங்கன்னா அவங்களே உரிச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். நம்ம நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் வெட்டினோடனே பார்த்தீங்கன்னா கரு முட்டைங்க வந்து நிறைய இருக்கும். அதில் தான் நம்ம வந்து அது நாட்டுக்கோழிங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்க முடிகிற அளவுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாமே நாட்டுக்கோழி. ஸோ மல்லிகை ஜாமான் வாங்க தாங்க முக்கியமாக நான் வந்தேன். அதாவது செட்டு ஜாமான்னு சொல்லுவோம். மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், இந்த மாதிரி ஆறு பொருட்கள் வந்து பெரிய படியில் கொடுப்பாங்க. முந்நூறுரூபா ஒரு கா செட்டு தான் நான் வாங்குவேன். அஞ்சு பேர் எங்கள் வீட்டில் இருக்கோம். கா செட்டு அப்படிங்கிறப்போ எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபோர் மந்த்துக்கு வந்து இந்த பொருள்லாம் நம்ம லிஸ்ட்டில் எழுத வேண்டாம். அதனால் அப்புறம் வரமிளகா வரமல்லிலாம் வாங்கி நான் அரைச்சிக்கிறதுக்காக சாம்பார் பொடி. ஏன்னா இப்போ நல்லா வெயில் அடிக்குது, நல்லா வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு பிரச்சனையே இருக்காது. ஸோ அதுக்காக தான் முக்கியமாக இந்த டைமில் நான் போனது. அப்படியே உங்களுக்கும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சொன்னால் கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. வே செலவே இல்லாமல் கொஞ்சம் பணத்தில் குழந்தைங்களுக்கு சுற்றி காட்டுறதா இருக்கட்டும், ஃப்ரெஷ்ஷான காய்கறிங்க சூப்பர் மார்க்கெட்டில் விற்கக்கூடிய வித்தியாசமான காய்கறிங்க கூட இங்கே இருக்குது. பழங்களுமே அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ரூம் ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒற்றை குச்சி, இது எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு. நைன்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒற்றை குச்சிலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாம் கூட்டிகிட்டு வரனால அவங்களுக்காக விளையாடுறதுக்கு எல்லாம் மரத்துக்கு அடியில் தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் நல்லாவே நிழல் இருந்துச்சு. ஸோ நீங்களுமே ஏதாவது ப்ராடக்ட் சேல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் போய் தாராளமாக கடை போட்டுக்கலாம். இங்கே போய் அப்ரூவல் வாங்கணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. விற்கிற பொருள் தரமான பொருளாக கொண்டு போய் நீங்கள் எங்கே உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கோ அந்த இடத்த நீங்கள் போட்டு உட்காந்துட்டிங்கன்னா உள்ளே இந்த க இடத்துக்குள்ளே போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் என்னமோ வாங்குறாங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளினா நூறுரூபா, இன்னும் கொஞ்சம் தள்ளினா நாற்பது ரூபா. அந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துல மெயினில் போட்டிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காசு வாங்குறாங்க. ஸோ நீங்கள் யார்ட்டையும் அப்ரூவல்லாம் போட வேண்டாம். நீங்கள் போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கப்போ அவங்களே வருவாங்க, வந்து டோக்கன் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க. இது வந்து நம்ம திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட வியாபாரத்தை இன்னும் கொஞ்சம் பெருக்கணும், இந்தாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறப்ப வாரத்தில் ஒரு நாள் தான். ஸோ நல்லா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி பொருளை கொண்டு போய் நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வியாபாரம் ஆகும். ஸோ வார வியாபாரத்தை கூட ஒரே நாளில் சந்தையில் முடிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. வாரம் வாரம் மட்டும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட எவ்வளோ பேர் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த பசங்க பார்த்தீங்கன்னா இது வந்து வீடியோ கேமு. ஸோ அந்த இதில் நம்ம பார்த்துட்ருக்கப்போ எல்லாருக்குமே தெரியும், இதெல்லாம் வந்து நம்ம பெரிய பெரிய ஷாப்பிங் ஹாலில் அந்த மாதிரி இடங்கள்ல தான் இதை வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் குழந்தைங்களுக்கு கை எட்டுற தூரத்தில் ரேட்டுமே பார்த்துக்கோங்க, அறுபது ரூபாய்க்கு ஒன்று இருக்குது, எண்பது ரூபாய்க்கு ஒன்று இருக்குது. குட்டி பையன் லைட் டைம்ஸை பண்ணிட்டான். ஸோ வந்து என்னென்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கல்யாண ஈவெண்ட்ஸ் கூட ப்ரோக்ராம் மாதிரி உங்களோட மண்டபத்தில் உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டிங்கன்னா வரக்கூடிய நம்மளுடைய கெஸ்ட்டு வந்து கொஞ்சம் நேரம் டைம் பாஸ், நம்மளே எவ்வளோ நேரம் தான் ஸ்டேஜில் இருக்கவங்களே பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான டைம் பாஸான விஷயங்கள் வைக்கிறப்ப அவங்களும் கொஞ்சம் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இதை வந்து மெமரியை மறக்கவே மாட்டாங்க. வச்சு அவங்க மண்டபத்தில் இதெல்லாம் இருந்துச்சு, நாங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு அவங்க கூட வரவங்கெல்லாம் வந்து ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் என்னமோ வாங்குறாங்க. சிக்ஸ் தௌசண்டா ஃபைவ் தௌசண்டாக தெரில. இவங்க காண்டாக்ட் நம்பருமே கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக கொடுக்குறேன். இவங்களுமே வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஈவெண்ட்லேயும் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். அந்த சைடு ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
காட்டூரில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ டீட்டெயில் கிடச்சிச்சின்னா நான் என்கிட்ட கொடுத்தாங்க, பட் மிஸ் பண்ணிட்டேன். அவங்களுமே வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க. குட்டி தம்பி சுடமாட்டான்னு நினச்சேங்க. லாஸ்ட்டில் பார்த்தா அதாவது சிறு கடுகு ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. பட் வந்து தம்பி சுடமாட்டான்னு நினச்சி நாங்கள் அசால்ட்டாக இருந்தோம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒரே கன் தான் சுட்டுட்டான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான எல்லா பொருட்களுக்குமே இருக்குங்க. மல்லிகை ஜாமான் பொருட்களாக இருக்கட்டும், நமக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள், சர்ஃபு, சோப்புன்னு எல்லாமே இருக்குங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திருச்சியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னும் போகாதவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு போய் ஒரு எட்டு போயிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஜூஸ் கடை ஜஸ்ட்டு தேர்ட்டி ருபீஸு. ஜிகிர்தண்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் உங்கள்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா, இவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது அப்படின்ட்டு. இல்லைக்கா, குவாலிட்டி வந்து நல்லா கொடுக்குறேன், குவான்டிட்டி நிறையா விற்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. பார்சல்னால் ஃபார்ட்டி ருபீஸ், நீங்கள் அங்கேயே குடிக்கிறீங்க அப்படின்னா தேர்ட்டி ருபீஸ் தான். ஸோ சூப்பராக இருக்கும். இது எங்கன்னா நம்மளுக்கு எக்ஸிட் லாஸ்ட்டில் எக்ஸிட் ஆகிற வ வழியில் முன்னாடியே இருக்குது. ஸோ இப்படி வெயிலில் அலைஞ்சிட்டு வந்து இப்படி ஒரு சூப்பரான ஹெர்பல் பாத்திங் பவுடர் போட்டு நீங்கள் குளித்தாலோ இல்லை கையில் முகத்தில் பேக் மாதிரி போட்டாலோ அன்னைக்கு வெயிலில் போயிட்டு வந்த டேர்ன் அன்னைக்கே சரியாக போயிடும். ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. அப்படியே ஒரு ஹமாம் சோப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு புத்துணர்ச்சி காட்டுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி உங்களுக்கு செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ பாய் பேபிக்கு தனியாக இருக்குது, கேர்ள் பேபிக்கு தனியாக இருக்குது. ஸோ நீங்கள் யாருக்கு வாங்குறீங்கன்னு சொல்லி நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சந்தனம், ஜவ்வாதெல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி தான் நம்ம லாஸ்ட்டில் கொடுக்குறோம். ஸோ அதோட டிஃப்ரென்ஸ் கலர்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போது வெயில் காலம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக அம்மா வரத்துக்கு, உடம்பு சூடு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம குழந்தைங்களை என்ன தான் வெளியே போய் விளையாடாதன்னு சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. அப்படி வெளியே வெயிலில் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இதில் நம்ம வேப்பிலையெல்லாம் போட்டிருக்கிறதுனால குழந்தை வந்தோடனே இதெல்லாம் நல்லா பூசி விட்டு குளிப்பாட்டுறப்போ அம்மையிலேருந்து தப்பிக்கலாம். அம்மா வந்திருந்த தழும்பு, அப்புறம் அன்னன்னைக்கு வெயிலில் வரக்கூடிய கருப்பு, இந்த விஷயத்துலேருந்தெல்லாம் தப்பிக்கலாம். ஸோ கண்டிப்பாக பாத்திங் பவுடர் சீசனரி ப்ராடக்ட்டுங்க நிறைய செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ப்ரைஸுமே மற்ற ஆன்லைனில் விட மற்ற இடங்களில் விட ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம், தரமாக கொடுக்குறோம். அதனால தான் நம்ம இவ்வளோ ப்ராடக்ட் செஞ்சு.